Tamil Virundhu channel பார்க்க வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ragi chapati எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. அரை கப் ராகி மாவு எடுத்துக்கோங்க. இது வந்து இன்னொரு ஒரு கால் கப் வந்து மறுபடியும் கோதுமை மாவு டஸ்டிங்க்கு தொட்டு தே சப்பாத்தி பண்ணுறதுக்கு எடுத்துக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் தயிர். இப்போ கோதுமை கோதுமை மாவு இந்த ராகி மாவு எல்லாத்தையும் ஒன்றா போட்டுக்கலாம். உப்பும் தயிரும் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிருங்க. கொஞ்சம் இலகுனாப்பில் பிசையணும், ரொம்ப கல்லுக்கல்லாக பிசையக்கூடாது, ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது மாவு. கொஞ்சம் இலகுனாப்பில் இருந்தால் தான் சாஃப்டாக வரும். கடைசியில் மூடி வைக்கிறதுக்கு முன்னாடி கையில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கிட்டு மறுபடியும் அதை உருட்டிடுங்க, அப்போ காயாமல் இருக்கும். இப்போ மூடி வச்சுருங்க. நிச்சயமாக ஒரு மூணு மணி நேரம் மூடி வச்சு மூடி வச்சா தான் இது சாஃப்டாக வரும். மூணு மணி நேரத்துக்கு அப்புறம் இந்த மாவு இந்த மாதிரி இல கொஞ்சம் இலகி வந்துடும். பாருங்கள் எவ்வளவு நல்லா நல்லா லூஸாக இருக்குது. திக்காக இருந்தால் சப்பாத்தி கனமாக வரும். இப்போ வர இது வரமாவை எடுத்துக்கோங்க. வரமாவை எடுத்து இந்த கோதுமை மாவில் உருண்டை உருண்டையாக உருட்டிக்கோங்க. உருட்டி சப்பாத்தி தேய்க்கலாம். இந்த சப்பாத்தி வந்து லேசாக தான் தேய்க்கின்றது இல்லை, கனமாக தேய்ச்சா கூட சாஃப்டாக வரும். மூணு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஊற வச்சுருக்கோம். அதுவும் இல்லாமல் தயிர் சேர்த்துருக்கோம், அதனால நிச்சயமாக சாஃப்டாக வரும். உங்களுக்கு லேசாக தேய்க்க வராட்டா கூட பரவாயில்ல. அது வந்து மாவு இலகுனாப்பில் பிசைஞ்சால் மட்டும்தான் அந்த மாதிரி லேசாக தேய்க்காட்டி பரவாயில்ல. மாவு வந்து கொஞ்சம் திக்காக இருந்துச்சுன்னா லேசாக தேய்ச்சா தான் சாஃப்டாக வரும். ரொம்ப கட்டையை அழுத்தாதீங்க, லேசாக உருட்டினாவே போதும் மாவு இலகுன மாவை கண்டு. இப்போ கல் நல்லா காஞ்சதுக்கப்புறம் போடுங்க. கல் நல்லா காயறதுக்கு முன்னாடி போட்டிங்கன்னா ரொட்டி மாதிரி வந்துடும். திருப்பி போட்டுக்கோங்க. பாதி வெந்ததுக்கப்புறம் தான் எண்ணெய் ஊற்றணும். இப்போ முக்கால் பாகம் வெந்துருச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம் ஒரு ஸ்பூனு. இது வந்து ஊறின மாவை கண்டு தான் நல்லா பஃபியாக வரும். ஊறாமல் தேய்ச்சிட்டோம்னா பஃபியாக வராது. இதை நீங்கள் ட்ரை பண்ண ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். இந்த prawn manchurian வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், அதையும் பாருங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா. Thank you.